இயற்கையில் இடையறாத ஒரு சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சியில் இரவு, பகல், கோடை, குளிர் என பருவ காலங்கள் மாறி மாறி வந்த வண்ணம் உள்ளன. இயற்கையை ஒட்டியே மனித வாழ்வு அமைகிறது. இயற்கையில் எப்படி கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் என பருவங்கள் மாறி மாறி வருகின்றனவோ அதுபோலவே மனித வாழ்விலும் பிறப்பு, இளமை, முதுமை, மரணம் என பருவங்கள் மாறி மாறி வருகின்றன. பகலுக்கு அடுத்து இரவு வருகிறது. எனவே இரவை அடுத்து மீண்டும் பகல் வரும் என உறுதி கொள்கிறோம். பிறப்பை அடுத்து இறப்பு நேரிடுகிறது. எனவே இறப்பை அடுத்து வரப்போவது பிறப்புதான் என்று நிச்சயம் செய்து கொள்கிறோம். இரவை அடுத்து பகல் வரும். அதற்கு முன்னால் வானில் வெள்ளி நட்சத்திரம் தெரியும். எனவே வெள்ளி முளைத்து விட்டது, அடுத்து வரப்போவது சூரிய உதயம்தான் என்று உணர்கிறோம். இங்கே வெள்ளி முளைப்பது சூரியனுக்கு முன்னோடியான ஒரு சகுனம். முன்னதாக பைலட் வண்டி வருகிறது என்றால் பின்னாலேயே சிறிது நேரத்தில் ஜனாதிபதியின் கார் வரப்போகிறது என்று பொருள். சூரியன் உதிக்கிறான், அதற்கு முன்னதாகவே கோழி கூவுகிறது. தினமும் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெறவும் கோழி கூவுவது என்பது சூரியன் உதிக்கப் போகிறது என்பதற்கான சகுனம் என்பதையும் மனிதன் உணர்ந்து கொண்டான். இங்கே இது ஒரு முன்னறிவிப்பு மட்டும்தான். இதன் பொருள் சூரிய உதய காலத்தில் கோழி கூவும் என்பதுதானே தவிர கோழி கூவினால்தான் சூரியன் உதிக்கும் என்பது இதற்கு அர்த்தம் அல்ல. கோழி என்ற இனமே இல்லாத நாடுகள் கூட உள்ளன. ஆனால் சூரியோதயம் இல்லாத நாடே கிடையாது. சூரியன் உதிப்பது என்பது அன்றாட நிகழ்வு. ஒரு கோழி கூவுவது அதை ஒட்டிய ஒரு நிகழ்வே தவிர அதன் அடிப்படையோ அஸ்திவாரமோ அல்ல. சகுனங்கள் என்பவைகளும் இப்படிப்பட்டவைகளே. சில சகுனங்கள் அறிவுபூர்வமான காரணங்களுடன் கூடியவை. சில சகுனங்கள் எந்த விதமான காரண காரியங்களும் இன்றி மனிதனின் தொன்று தொட்ட நம்பிக்கையாக உள்ளவை. சகுனங்களை எந்த அளவு ஏற்கலாம்? கறிவேப்பிலை என்று சொல்லும் அளவுக்கு மட்டுமே. கறிவேப்பிலையை ரசத்தில் சேர்க்கும்போது அதன் மணமும் ருசியும் கூடுதலாக இருக்கும். அதே சமயம் சமையல் முடிந்து இலையில் பரிமாறும்போது அதை எடுத்து வெளியில்தான் எறிவார்கள். மாறாக சமையலில் முழுக்க முழுக்க கறிவேப்பிலையை மட்டும் சேர்த்து கொண்டால் அதை வாயில் வைக்க முடியாது. தோல்விகளாலோ துன்பங்களாலோ மனம் துவண்டு போய் இருக்கும்போது தெம்பு கொடுக்கவும் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் செயலில் ஈடுபடவும் பயன்படும் அளவிற்கு சகுனங்களை உபயோகிக்கலாம். செயல்களை தாமதப்படுத்தவோ பிறரை இழிவுபடுத்தவோ சகுனங்கள் காரணமாக அமையக்கூடாது. அந்தணர் ஒருவர் வைதீக கர்மங்களை முன்னிட்டு குளித்துவிட்டு ஈர உடையுடன் வீ வீட்டை விட்டு தெருவில் இறங்கினார். அதற்காகவே காத்திருந்தது போல் பூனை ஒன்று விருட்டென்று குறுக்கே ஓடியது. சனியன் பிடித்த பூனை என்றார் அந்தணர் ஆங்காரமான குரலில். ஓடிய பூனை நின்றது. கோபத்துடன் திரும்பி பார்த்து அவரை முறைத்தது. மீசை துடிக்க, ஏ மானிடனே, எதற்காக என்னை திட்டினாய் என்றது கடுமையான குரலில். வியப்படைந்த அந்தணர், முக்கியமான ஒரு சடங்கை செய்வதற்காக நான் புறப்பட்டேன். அந்த சமயத்தில் கருப்பு பூனையாகிய நீ அபசகுனம் போல் குறுக்கே வரலாமா என்றார் குரலை சற்று சாந்தப்படுத்திக் கொண்டு சமாதானமான குரலில். எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும் என்பதை நீ ஓதிய வேதங்கள் உனக்கு கூறவில்லையா? அததற்கு அந்தந்த வேளை என்று ஈசன் நியமித்திருக்கும் போது சகுனத்தின் பேரில் பழி போடுவது நிரீசுவர வாதம் சார்ந்தது என்பதை நீ அறிய மாட்டாயா? இதனை உனக்கு கற்பித்தது யார்? உன் தாயா, உன் தந்தையா, உன் குருவா, அல்லது நீ ஓதிய வேதங்களா?
அனல் போல் பொழிந்த பூனையின் வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார் அந்த அந்தணர். பூனை தொடர்ந்தது. மூன்று நாட்களாக அந்த எலியை குறிவைத்து நான் பாயும் போதெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து யாராவது குறுக்கே வந்துள்ளீர்கள். அதற்காக நான் உங்களை திட்டினேனா? சரி, நமக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று என்னை நானே சமாதானப்படுத்திக் கொண்டேன். என் மூன்று நாள் பட்டினியை பொருட்படுத்தாமல் வேட்டையை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்றாவது அது சிக்கும் என்ற நம்பிக்கையுடன். வீட்டுக்கு திரும்ப இருந்த அந்தணர் இப்போது தமது முடிவை மாற்றிக்கொண்டார். பூனைக்கு வணக்கம் செலுத்திவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தார். விதவை எதிரே வந்தால் அபசகுனம், ஒற்றை பிராமணன், எண்ணெய் குடத்துடன் வருபவன், இவர்களை கண்டால் ஆகாது என்று சகுனம் பார்ப்பவையெல்லாம் இவ்வகையை சேர்ந்தவையே. நமது காரியங்களுக்கும் இவற்றுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அரசன் ஒருவன் சகுனங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவன். அதிகாலை எழுந்தவுடன் இரண்டு காக்கைகள் ஒன்றாக அமர்ந்திருப்பதை பார்த்தால் நல்லது என்றார் அரண்மனை ஜோதிடர் அவனிடம். மன்னன் சேவகனை அழைத்தான். அதிகாலையில் போய் எங்காவது இரட்டை காக்கை காக்கைகள் தென்படுகின்றனவா என்று பார்த்து வரும்படி உத்தரவிட்டான். பொழுது விடியும் முன்பே கிளம்பிய சேவகன் அடுத்த தெருவிலேயே இரண்டு காக்கைகள் அமர்ந்திருப்பதை கண்டான். ஓட்டமாக ஓடி வந்து அரசனிடம் அதை சொன்னான். படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்த அரசன் வேகமாக வந்தான் அந்த இடத்திற்கு. ஆனால் அங்கு அப்போது இரு காக்கைகள் இல்லை, ஒரு காக்கை தான் இருந்தது. மற்ற ஒன்று அதற்குள் எங்கேயோ பறந்து போய் விட்டிருந்தது. கோபம் கொண்ட அரசன் தளபதியை அழைத்து தவறான தகவல் சொன்ன சேவகனுக்கு பத்து சவுக்கடி கொடுக்க உத்தரவிட்டான். இதை கேட்ட சேவகன் சிரித்தபடி, மகாராஜா, காலங்காத்தாலே நான் இரட்டை காக்கைகளை பார்த்தேன். பலன் கைமேல் கிடைத்துவிட்டது என்றான்.